கிஷோர் சேர்மேனை அழைத்ததும் வேலையை நிறுத்திவிட்டு கிஷோரை குழப்பமாக பார்த்தார். ஏனென்றால் வழக்கமாக வரும் விஐபி கஸ்டமர்களைப் போல் இல்லாமல் பிச்சைக்காரனாக அவருக்கு தோற்றமளித்தான்.
சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும் சார், அதான்.
கிஷோர் சொன்னதை கேட்டு இந்த பேங்கில் இவனுக்கு அக்கவுண்ட் இருக்க வாய்ப்பே இல்லை, ஒருவேளை திருடனாக இருப்பானோ என்று சந்தேகப்பட்டார் சேர்மன்.
உங்ககிட்ட சுப்ரீம் கார்டு இருக்கா?
சுப்ரீம் கார்டா? இல்லை சார்.
அப்படின்னா பணம் எடுக்க முடியாது. நீங்க கார்டு எடுத்துட்டு வாங்க பார்ப்போம்.
இல்லை, எனக்கு பணம் எடுத்தே ஆகணும் சார்.
தம்பி புரியுதா? கார்டு இல்லைன்னா கண்டிப்பாக பணம் எடுக்க முடியாது. அது இல்லைன்னா நான் எதுவும் பண்ண முடியாது.
இல்லை சார், எனக்கு பணம் எப்படியாவது எடுத்தே ஆகணும்.
ஓ காட், அந்த பைத்தியக்காரன் உள்ள போய் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு தெரியலையே. கடவுளை நீ தான் காப்பாற்றணும். என் வேலைக்கு ஒல வைக்கிறதுக்காகவே இப்படி வந்து தொலைறானுங்க.